ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்த பின்னர் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகள்.
போராட்டம் எவ்வளவு எச்சரிச்சாலும் இங்க உயிர் பலிகளை தடுக்குகின்ற ஒரு அரசாங்கமாக இந்த அரசு இல்லை என்பதை மன வருத்தத்தோட நான் பதிய வைக்கிறேன். இன்னைக்கு இந்த அரசாங்கம் இத்தனை உயிர் போன பிறகு ரெண்டாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயத்தை அழிச்சிட்டோம், ஆயிரத்துக்கும் அதிகமான பேரை வந்து ரெண்டாயிரம் பேர்கிட்ட நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. இப்ப எடுக்கின்ற இந்த முயற்சியை ஏன் முன்கூட்டியே எடுத்திருந்தா ஏன்னா போன வருஷமே ஒரு நம்மளுக்கு ஒரு உதாரணம் நடந்துருச்சுல, அன்னிலிருந்தே நீங்க இத வந்து ஸ்ட்ராங்கா நீங்க தடுத்து இருந்தா இத்தனை உயிர்களை நாம் இழக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அப்போ அரசாங்கம் என்ன செய்யுது? அப்போ இங்க டாஸ்மாக் கடைகள் என்பது எதற்காக ஒண்ணு நடக்குது? கள்ளச்சாராயம் என்று ஒண்ணு வரக்கூடாது என்பதற்கு தான் டாஸ்மாக் கடைகள். இதுக்கு தெருவுக்கு நாலு டாஸ்மாக் திறந்து வச்சு தமிழ்நாட்டுல அத்தனை பேரையும் குடிகாரங்களா மாத்தியாச்சு. அப்ப இருக்கும் பொழுது இன்னைக்கு கள்ளச்சாராயம் இப்ப எப்படி வருது? அப்ப எதுக்கு டாஸ்மாக்னு ஒண்ணு எதுக்கு? அப்புறம் கள்ளச்சாராயம் காய்ச்சறது எதுக்கு? இதுக்கு யார் துணை போறாங்க? ஆட்சியாளர்களோ காவல்துறையோ அதிகாரிகளோ துணை இல்லாமல் நிச்சயமாக கள்ளச்சாராயத்தை இங்க காய்ச்ச முடியாது. அப்போ ஆட்சியாளர்களின் உதவியோடு, காவல்துறையின் உதவியோடு, அதிகாரிகளின் உதவியோடு தான் இன்னைக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது என்பதை ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி தொகுதியில இருக்கின்ற அத்தனை மக்களுமே இதை சொல்றாங்க. ஆளும் கட்சியின் உடைய நிச்சயமாக அவங்களுடைய ஹெல்ப்ல தான் இது நடக்குதுன்றது மாற்று கருத்து இல்லை என்பதை ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி மக்கள் இன்னைக்கு சொல்றாங்க. அவங்க வறுமையை பயன்படுத்தி இவங்க வந்து இத வந்து கள்ளச்சாராயம், டாஸ்மாக்கு, கஞ்சா போன்ற போதை வஸ்துகளை விற்று மக்களை இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிறார்கள் என்பதை நான் மிக மிக மனவேதனையோடு இதை பதிய வைக்கிறேன். இதை தான் நான் கவர்னர் கிட்டையும் இன்னைக்கு முறையிட்டு இருக்கிறோம். ஒரு நாங்க வந்து அவருக்கு ஒரு கோரிக்கை மனு நாங்க இன்னைக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த கோரிக்கை மனுல மொத்தம் ஆறு பாயிண்ட் நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம், முக்கியமான பாயிண்ட். அதுல மிக முக்கியமான ஒன்று, சிபிசிஐடி வழக்குனால இங்க எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதை சிபிஐ வழக்காக நிச்சயமாக மாற்றும் பொழுதுதான் அந்த சிபிஐ வழக்கு தான் ஒரு உண்மை நிலையை கொண்டு வரும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல இன்னைக்கு திமுக இருப்பவர்கள் எல்லாருமே எல்லாரும் மதுபான ஆலைகளை வச்சிருக்காங்க. அப்போ ஆட்சியாளர்களே மதுபான ஆலையை வைத்திருக்கும் போது எந்த வகையில் இது ஒரு உதாரணம்? அதனால நிச்சயமாக மதுபான ஆலைகளை மூட வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு யார் இதை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் வந்து நிச்சயமாக பதவியை ராஜினாமா செய்யணும். அப்ப என்ன ஒரு உதாரணத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க சொல்றாங்க? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இந்த கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா இது என்ன ஒரு முன் உதாரணத்தை இந்த கவர்மெண்ட் எடுத்து செல்கிறது என்ற கேள்விதான் எங்க நிச்சயமா நாங்க கேட்கிறோம். இது எல்லாமே வந்து கவர்னர் கிட்ட பாருங்க, இது ஒரு ஃபார்ம்ல அனைத்து கோரிக்கையும் இன்னைக்கு இது வந்து கொடுத்திருக்கிறோம். கவர்னர் அவர்கள் மிக மிக கவனத்துடன் நாங்க சொல்ற அத்தனையுமே வந்து கேட்டாரு.
இன்னைக்கு நான் கவர்னரை எத்தனையோ முறை நான் சந்திச்சிருக்கேன். பட் முதல் முறையாக அவர் முகத்திலேயே ஒரு கவலையை நான் பார்த்தேன். தமிழகத்தினுடைய எதிர்காலம் எதை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது என்பதுல மிக மிக கன்சர்னா அவரே இன்னைக்கு ஃபீல் பண்ணி பேசின அந்த வார்த்தைகள் உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வலியை கொடுக்குது. அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே சிபிசிஐடி வழக்கு நம்ம போட்டோம், மதுராந்தகம் செங்கல்பட்டெல்லாம், அப்ப நானும் நேரடியா போனேன், என்ன நடக்குது இங்க, எதுவுமே ஒரு தீர்வு இல்லாம போய்கிட்டு இருக்குது அப்படின்றத ரொம்ப மன வருத்தத்தோட தான் பதிய வச்சாரு. அப்ப நான் ட்ரக் அபியூஸ பத்தி பேசினேன், எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை மிக அதிகமாக இருக்கிறது என்று. அப்போ அவர் எனக்கு அது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினாரு, இது கஞ்சா மட்டும் கிடையாது, சிந்தட்டிக் ஃபைபர் ட்ரக்ஸ் அப்படின்னு சொன்னார். சிந்தட்டிக் வந்து ட்ரக்ஸ், அது வந்து ஃபைபர் ஃபார்ம்ல இன்னைக்கு அது மலிவாக எல்லா இடத்துலயும் வெளிநாடுகள்ல இருந்து கடத்தி வரப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து விற்பனை இருக்கு. இது வந்து நிச்சயமாக கவலைக்குரிய ஒரு விஷயம். தமிழகத்தின் எதிர்காலத்தை நினைக்கும் பொழுது எனக்கே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்கிறது என்பதை எங்களிடம் அவர் பதிய வச்சாரு. அதனால அவர் கையில இன்னைக்கு இந்த கோரிக்கை மனுவை நாங்க கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதை உடனடியாக நீங்கள் உங்களுடைய ஆளுமைக்கு ஏற்றவாறு இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று எங்க கோரிக்கையை நாங்க வச்சிருக்கோம்.
மேடம், இப்ப டாஸ்மாக்ல பாத்தீங்கன்னா ஒரு கோட்டரை குடிச்சா கூட எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கு, அதனால ரெண்டு கோட்டர் மூணு கோட்டர் குடிக்க வேண்டியதா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி அடித்தட்ட மக்களுடைய ரெகுலர் பேச்சா இருக்கு. அப்ப அது என்ன சொல்ல வரீங்க?
இல்லைங்க, இவங்க எல்லாருமே பாருங்க, குடியை கொடுத்து கோடிகளை இவங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. குடியை கொடுப்பது யாருங்க? கவர்மெண்ட். டாஸ்மாக்னு யாருங்க யாருங்க நடத்துறது? தமிழக அரசு தானே நடத்துறாங்க. குடியை மக்களுக்கு கொடுத்து கோடிகளை இவர்கள் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கோடிகளை சம்பாதிப்பதற்காக கோடிக்கணக்கான மக்கள் உயிரை நாம இழந்துகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தாங்க, ஒரு நல்ல அட்மாஸ்பியரை உருவாக்கி கொடுங்க இந்த கவர்மெண்ட். அப்ப ஏன் அவங்க வந்து போதைக்கும் குடிக்க அடிமையாக போறாங்க? இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, அது தரம் இல்லாம இருக்கிறதுனாலதான் அதிகமாக வந்து அதை எடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது என்று. அப்ப டாஸ்மாக் கடையில என்ன நடக்கிறது என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக தரணும். இன்னைக்கு கள்ளச்சாராயம் என்று ஒண்ணு வரக்கூடாது என்ற காரணத்தை சொல்லிதான் டாஸ்மாக் இன்னைக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாதாரண இது காசு கிடையாது. அதை வச்சுதான் இந்த கவர்மெண்டே நடத்துறாங்கன்னா இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்கு? மனித உயிர்களை பணயம் வைத்து அதுல வர காசை வச்சு ஒரு கவர்மெண்ட் ரன் பண்ற நிலைமையில இன்னைக்கு தமிழக அரசு இருக்குன்னா இதை.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆளுநர் ஆர் என் ரவியிடம் மனு அளித்த பின்னர் தேமுதிக பொதுச் செயலாளர் செய்தியாளர்களை சந்தித்தும் பின்னர் வரும் தொகுப்புகளில் பார்க்கலாம்.